சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சலா நம்ம வந்து என்ன செய்வோம், தலால் ஹரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிச்சு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். ம் யா அல்லாஹ், சையனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீதும் சையனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் நீ இரக்கம் புரிந்தது போல சையனா சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சையனா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தின் மீதும் நீ இரக்கம் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், சையனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீதும் சையனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நீ சலாம் புரிந்தது போல சையனா சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் சையனா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ சலாம் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். என்னென்னா நபி இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவர் குடும்பத்துக்கும் இரக்கம் புரிந்தது போல ரசூலாவுக்கும் செய்ய சொல்கிறான், அல்லாஹ் கேட்க சொல்கிறான். அதே மாதிரி சலாத் சொல்கிறது அவங்களுக்கு சலாத் சொன்ன மாதிரி மூணு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சலாத் சொல்ற மாதிரி நம்மளை கேட்க சொல்கிறான். புரிவாயாகன்னு அல்லாவே சொல்ல சொல்கிறான். யா அல்லாஹ், சையனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது மீதும் உலகின உலகினரில் சையனா இப்ராஹிம் ஸலாத்து குடும்பத்தின் மீதும் நீ சலாத்தும் ரஹ்மத்தும் புரிந்தது போல சையனா சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் குடும்பத்தார் மீதும் சலாத்து புரியா அல்லாவை தான் நம்ம இப்போ கேட்க சொல்கிறான். அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கும் குடும்பத்தாருக்கும் எப்படி நீ சலாத்தும் சலாமும் புரிவியோ இறக்கம் புரிந்தியோ அந்த மாதிரி சலா ரசூலாவுக்கும் என்ன செய்ய சொல்கிறான் அல்லாஹ், அவங்களுக்கும் நீ அவங்களுக்காகவும் நீ செய்ய அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளுக்கு சொல்ல சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ். சரி, கவிதை எழுதா எல்லோரும் எழுதுறீங்கன்னு நினைக்கிறேன். நன்மை வேணும்னா எழுதுங்க, தெரிஞ்சவங்க படிக்க தெரிஞ்சவங்க தான் எழுத முடியும், எல்லோரும் எழுத முடியாது. சரி, அது உங்கள் நசீபு, அல்லாஹ் என்ன வச்சுருக்கானோ. அப்புறம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மதி அரபி தலி அலைஹி வஸல்லம். சிராஜுல் முனீர், மஹாமே மஹமூத், ரவுஃபுர் ரஹீம், சிராத்துல்லா, வஜுகுல்லா, யதுல்லா, ஹபீபுல்லா, முஸ்தபா சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா ஆலிஹி வஸஹபிஹி வபாரிக் வஸல்லிம் அலைஹி. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு. இது ரசூலுல்லாஹை புகழ்கிற வார்த்தைகள். ம் அமுதுல் ஓர் அமுது ஓ அவ்வரை அப்துல்லா பாலகரே அண்ணலே அழகுமுத்தே ரஹமுத்தில் ஆலமீன எங்கள் ஹபீபே எங்கள் அழகுமுத்தே எங்கள் ரசூ எங்கள் சாந்த நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் ஹபீபே யா ரசூல்லா. இது வந்து அப்துல்லானா அவங்க பாபா பேர். அப்புறம் ஆமினா அம்மா வயிற்றில் வந்துதித்த எங்கள் அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் சாந்த நபியே எங்கள் ஹபீபே எங்கள் கண்மணியாம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ், எல்லாம் இதை எழுதி வச்சுக்கிட்டு பா பா எழுத தெரியாதவங்க அதை ஓதுங்க, படிங்க, அதுக்குள்ளே நம்ம நல்லா தந்துடுவான். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என் நம்பர் கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. மூணு ஒம்பதுனா மூணு இல்லை மூணு ஒம்பது த நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. பெற்றோருக்காக இது கட்டாயம். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்ஷால்லா சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலா முகமதி அரபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகஃபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. முத்துப்பேட்டைங்கிற ஒரு ஊர் இருக்குது. அது ரொம்ப பேருக்கு தெரியும், ரொம்ப பேருக்கு தெரியாது. அதில் ஒரு ஷேக் தாது பாபா ஒலியிலான்னு ஒருத்தவங்க அடங்கியிருக்காங்க இன்ஷால்லா. அவங்க ரொம்ப கராமத்து இருப்பாங்க. நான் போயிருக்கேன் இன்ஷால்லா. அந்த அதில் ஒரு பொண்ணு என்ன செய்கிறான்னா, அவங்க வழி வந்த புள்ள தான் குழந்தைகளை வைத்து இந்த அந்த எத்திமான பிள்ளைங்களை வச்சு படிக்க வைக்கிறது, ஓத வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த புள்ள ஒரு டஸ்ட்டு மாதிரி வச்சு நடத்துது. அப்புறம் அந்த அங்கே உள்ள அநாத பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறா, எல்லாமே செஞ்சு கொடுக்குறா. அங்கே குரான் ஓதும் குழந்தைகளுக்கும் குரான் தேவைப்படுகிறது என்று கேட்கிறாங்க. என் சேனலை பார்ப்பவர்கள் யாராவது குரான் வாங்கி தர வசதி இருந்தால் வாங்கி கொடுங்கள். நமக்கு தெரியும் எல்லாருக்குமே, கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். குரான் வாங்கி கொடுத்தா என்ன நன்மை கிடைக்கும்? அந்த குரானை அவங்க எவ்வளோ நாளைக்கு ஓதுறாங்களோ அவ்வளோ நாளைக்கும் எனக்கு நமக்கு என்ன செய்வான் அல்லாஹ் நன்மை எழுதிக்கிட்டே இருப்பான். நீங்கள் வாங்கி கொடுக்கும் குரானை அவர்கள் ஓதும் காலமெல்லாம் அந்த நன்மை உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க பத்து குரான் வாங்கி கொடுத்தோம் இன்ஷா அல்லாஹ். பெருமைக்காண்டி சொல்லலாம், வாங்கி கொடுத்தா அதனால் நீங்களும் வாங்கி கொடுங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரி, உங்களில் யாராவது வாங்கி கொடுக்க இருந்தால் முப்பது ஜூஸு குரான் முப்பது ஜூஸு ஒன்றாக பைண்டிங் செய்து மொத்தமாக இருக்கும். அப்படின்னா என்ன, நான் மொக்க குரானாக இருக்கும், மொத்தமாக முப்பது ஜூஸு மொத்தமாக இருக்கும்ல, பெருசாக இருக்கும், அது கனமாக இருக்கும், அதை இருக்கும். அது குழந்தைகள் கையில் கனமில்லாமல் இருக்கும். அந்த அதோடைய விலை வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. ஒரு குரானுடைய விலையை முந்நூற்றி அறுபது ரூபா. பெட்டி குரான் என்பது ஒவ்வொரு ஜூஸாக இருக்கும். அப்படின்னா என்ன, அந்த இருக்குல்ல இப்படி தனித்தனியாக இருக்கும். இப்படி முப்பது ஜூஸ் இருக்கும். நான் அப்படி வச்சு தான் நான் ஓதுறேன். அந்த முப்பது ஜூஸை பெட்டியில் அப்படி வச்சு விற்பாங்க. அந்த விலை வந்து என்ன விலைன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. அப்போ எவ்வளோ வித்தியாசம்? இதில் ஒரு நாலு தொண்ணூறுரூவா வித்தியாசம் இருக்குது. அந்த பெட்டி குரான் வாங்கி கொடுத்தா அந்த குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களாக இருந்தால், சின்ன பிள்ளைங்க இல்லை, கல்யாணம் ஆன பிள்ளைங்கன்னா அது பெரியவங்க, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களாம் வாலிப பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க தான். அது வச்சு ஓதுகிறதுக்கு அதுகளுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அதை என்ன செய்யணும்னா, உங்களுக்கு வசதி இருந்தால் அந்த குரானை நான் இந்த குரான் வாங்கி கொடுக்கணுன்னா நானூற்றி ஐம்பது ரூபா அனுப்புங்க. அந்த குரான் வாங்கி கொடுக்கணுன்னா முந்நூற்றி அறுபது ரூபா அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ்.
வாங்கி கொடுங்க அனுப்புங்கன்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. இந்த நன்மையாக உங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி கொடுக்குறேன், அவ்வளோதான். வாங்கி கொடுக்கறது கொடுக்காதெல்லாம் உங்கள் இஷ்டம் இன்ஷா அல்லாஹ். இந்த விவரங்களை இத்தனை நாள் உங்களுக்கு எல்லோருக்கும் சொல்ல சொல்லவில்லை, சொல்ல எனக்கு நினைவுக்கு வரவில்லை. என் மனதில் என்ன அல்லாஹ் நினைவு கொடுக்கிறானோ அதைத்தான் உங்களிடம் நான் பேசுகிறேன். எல்லோரும் அனுப்பும் சதக்காவை முத்துப்பேட்டை மக்களுக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம். ஏன்னா அங்கே வந்து சொல்லுவாங்களே சிட்டி சிட்டி கிராமம் சொல்லுவாங்க. இந்த சிட்டியை தள்ளி கிராமத்தில் இருக்குது. ரொம்ப அனாதைகளும் ஏழைகளும் கண்ணு தெரியாதவங்களும் வயசானவங்களும் வச்சு பராமரிக்க முடியாதவங்களையெல்லாம் கொண்டாந்து அங்கே தள்ளிட்டு போயிடுவாங்களாம். அதனால் அங்கே உள்ள மக்களுக்கு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், சதக்கா வந்து எல்லோரும் அனுப்புகிற சதக்காவை எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் வரும், சில நேரம் ஐயாயிரம் வரும், சில நேரம் ஆறாயிரம் வரும். அங்கே தான் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா இது போக வருஷம் பூரா நோன்பு வைக்கிறவங்களும் அங்கே இருக்காங்க. அப்புறம் மற்ற எல்லாத்துக்கும் நோன்பு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த பிள்ளை என்ன செய்கிறா, சமைச்சு கொடுக்குறா. அதனால் அந்த நன்மையெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கட்டுமேனு நாங்களும் ச சதக்கா அனுப்புகிறோம், எங்களுடைய காசையும் சேர்த்து அனுப்புகிறோம். அதனால் அந்த நன்மை கிடைக்கட்டும்னு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அதனால் உங்கள் இஷ்டம். நான் சொல்ல வேண்டி சொல்லிட்டேன், இத்தனை நாளும் சொல்லலை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நோன்பு வருது, எவ்வளோ நம்ம சதக்கா பண்ணுறோமோ, எவ்வளோ நம்ம குரான் ஓதுறோமோ, எவ்வளோ நம்ம வணங்குறோமோ அது நமக்கு நன்மையாக முடியும். அல்லாஹ்க்கு ரொம்ப பிரியம் வரும் இன்ஷா அல்லாஹ் நம்ம மேலே இன்ஷா. அதனால உங்களுக்கு சொல்கிறேன் இன்றைக்கி. ம் அதை நடத்தும் பெண் முத்துப்பேட்டை ப வழி வந்த பிள்ளை. ஆமாம், ஏழை எளியவர்கள் அதிகம் படிப்பு அறிவு இல்லாத குழந்தைகளும் கல்யாண கல்வி ஞானம் இல்லாமல் இருக்கிறார்கள். போதுமான அனுப்பிய பணத்தில் தான் குழந்தைகளுக்கு குழந்தைகள் தங்கி முடிக்கும் வசிக்கும் இடத்துக்கு தண்ணீர் டேங்க் வைத்திருக்க வா வாங்கி கொடுத்தார். இந்த குரான் இந்த குரான் விஷயம் உங்களுக்கு ஏன் சொன்னேன் என்றால், அந்த குரானை அந்த குழந்தைகளுக்கும் பெரியவர் சிறியவர் ஓதும் காலமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டேனே, ஓதும் காலமெல்லாம் நமக்கு வந்து சேரும். போன மாதம் அனுப்பின காசு அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு தண்ணி டேங்க் உடஞ்சி போச்சான். அந்த தண்ணி டேங்க் வாங்கி வச்சு அவள் அனுப்பி வச்சுருந்தா. யாரெல்லாம் சதக்கா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் அந்த தண்ணி டேங்கை போட்டு விட்டேன், பில்லை போட்டு விடுவேன். அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் நன்மை நம் வாங்கி கொடுத்த குரானை வாங்கி கொடுத்தவர்களுக்கு கியாம நாள் வரையிலும் அந்த நன்மை வந்து சேரும். ஆமாம், நம்ம மூத்தா போனாலும் அந்த பிள்ளைங்க உயிரோடு இருந்து ஓத தட்டிக்கும். அந்த பிள்ளை மூத்தா போனால் கூட அந்த குரானை யாரும் ஓதாமல் இருக்க மாட்டாங்க, மற்றவங்க ஓதுவாங்க, அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அப்புறம் நம் வீடுகளில் என்ன நல்ல விஷயம் நடந்தாலும், மூத்து வீடாக இருந்தாலும் இறந்தவர் பெயரிலும் நல்ல காரியத்திற்காகவும் குரான் வாங்கி கொடுத்தா நன்மை வந்து சேரும். ஆமாம், இப்போ மூத்தா போனாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மூத்தா போச்சுன்னா எங்கள் அம்மா பேரால் வாங்கி கொடுத்தா அந்த நன்மை என்ன செய்யும், அந்த கபராளிக்கு போய்கிட்டே போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு விசேஷம், அந்த நன்மை வந்து நம்ம பிள்ளைகளை சந்தோஷமாக சாலிகான ம மக மன மக்களோட வாழக்கூடிய பாயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்வான், பரக்கத்தாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அனுப்பக்கூடிய நம்பர் வந்து ஏழ்நூற்றி நாற்பது இருபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு ஐம்பத்தி நாலு நாலு. மறுபடியும் சொல்கிறேன், இந்த குரானுக்கும் சதக்காக்கு அனு சதக்காக்கு வந்து எனக்கு அனுப்புனா நான் அனுப்பி வச்சுருவேன். குரானுக்கு அனுப்புகிற பணத்துக்கு ஏழ்நூற்றி நாற்பது இருபத்தஞ்சு அறுபத்தி நாலு ஐம்பத்தி நாலு நாலு. மறுபடியும் சொல்கிறேன், எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பது தான் ஏழு நாற்பது, அப்புறம் இருபத்தஞ்சி, அப்புறம் அறுபத்தி நாலு, அப்புறம் ஐம்பத்தி நாலு, அப்புறம் ஒரு நாலு. இதுக்கு அனுப்புனா இந்த குரானுக்கு குரானுக்கு வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டவங்க இதுக்கு அனுப்புனா அந்த பிள்ளைக்கு போயிடும், அந்த பிள்ளை குரான் வாங்கி கொடுப்பா இன்ஷா அல்லாஹ். ம் அவள் ஓதும் பிள்ளைகளுக்கும் குரான் வாங்கி கொடுத்து கொடுத்து கொடு ஓத பிள்ளைகளுக்கு குரான் வாங்கி கொடுத்துடுவா. அதிக தேவை உள்ளதாக இருக்கும். சரி, இன்னும் ஒரு விஷயம், நாம் ஓதும் குரான் ஆயத்துகள், சலவாத்துகள், இன்னும் பிற அரபு வார்த்தைகளில் நாம் ஓதும் குரானை சூறாக்களை ரொம்பவும் கத்தி ஓதாமலும் வாய்க்குள்ளே ஓதாமலும் நம்மால் எவ்வளவு சத்தமாக ஓத முடியுமோ அவ்வளவு சத்தமாக ஓதினால் நம் உடம்பில் உள்ள வியாதிக்கு மருந்தாக அமைகிறதாம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், குரானை வந்து வா உதடு அசையாமல் ஓதக்கூடாது, உதடு அசைறாப்புல ஓதலாம். அப்புறம் கொஞ்சம் சத்தமாக ஓதுனோம்னா நம்ம வியாதி நீங்குதான். அல்லாஹ் அதில் அதில் வந்து சிஃபா வச்சுருக்கான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் புரிஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் அதனால் தான் நம் கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அரபு வார்த்தைகள் எனக்கு கொடுத்தான் அல்லாஹ், நீங்கள் அந்த வார்த்தையை பிரியப்படுங்கள் என்று சொன்னார்கள். அப்படின்னா என்ன, அரபு நாட்டுக்கு தான் அல்லாஹ் வந்து ரசூலா பிறக்க வச்சான், அந்த அரபு வார்த்தையை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நீங்களும் அந்த அரபை பிரியப்படுங்கன்னு ரசூலா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு இன்னும் ஒரு இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிற சொல்லி கொடுத்த துவா, இந்த துவாவை வளமையாக ஓதி வந்தால் மண்ணும் பொன்னாக மாறுமாம். யார் சொல்கிறாங்களாம்? ஹசன் ரலியல்லா இமாம் ஹ ஹசன் ரலியல்லா சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க பாரு, யா தாயிமு யா ஹையு யா ஃபருது யா வித்ரு யா கதிமு யா அகது யா சமது. மறுபடியும் சொல்கிறேன், யா க யா தாயிமு யா ஹையு யா ஃபருது யா வித்ரு யா கதிமு யா அகது யா சமது. சல்லி அலா செய்தினா முகமதின் வலா ஆலி செய்தினா முகமதின். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு சொல்ல, அவ்வளோதான் சொல்ல முடியும். யா வித் யா தாயிமு யா ஹையு யா ஃபர்து யா வித்ரு யா கதிமு யா அகது யா சமது சல்லி அலா செய்தினா முகமதின் வலாலி செய்தினா முகமதின்.
ம் இதை வந்து ஓதுனா என்ன தெரியும், அல்லாஹ் தரானா மண்ணும் பொண்ணாக மாறிடுமா நமக்கு. அல்லாஹ் என்ன செய்யணும், அப்போ ரஹமத் தரான் பரக்கத் தரான்னு அர்த்தம். சரி, ஆ அப்புறம் இந்த ஒன்றாந்தேதியை நோன்பு ஆரம்பமாயிடுச்சு. ஒன்றாந்தேதி ராத்திரி நோன்பு வச்சோம்னா ரெண்டாந்தேதி தேதி சொல்லாமல் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வச்சோம்னா திங்கக்கிழமை நம்ம வாயில் நோன்பு வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நோன்பு வைங்க. அப்புறம் அதிகம் தௌபா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தௌபா அதிகமாக சொல்லுங்கள். ஆ சதக்கா அதிகமாக செய்யுங்க. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரும் நோன்பு வைக்காமல் இருந்துடாதீங்க. நோம்புடைய எல்லா காரியத்தையும் நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நோம்பை பற்றி சொல்லிகிட்டே இருக்க முடியாது. எவ்வளவோ பேச வேண்டியது இருக்குது, எவ்வளவோ சொல்ல வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவ்வளோ பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். யாரும் மறந்துடாதீங்க. ஆ இந்த மொதல் பத்தில் உங்களை ஓத சொன்னேனே, அது வந்து அரபுல தெரிஞ்சவங்க அரபுல ஓதுங்க, அரபுல தெரியாதவங்க தமிழில் ஓதுங்க. அரபுல தெரிஞ்சவங்க அல்லாஹுமா அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹமத்திக்க யா அர்ஹமர் ராஹிம், சின்ன வார்த்தை தான். அல்லாஹு மர்ஹம்னா பி ரஹமத்திக்க யா அர்ஹமர் ராஹிம். பத்து நாளும் இதை சொல்லிகிட்டே இருங்க. அது தெரியாதவங்க கிருபியாளனே, மாபெரும் கிருபியாளனே, உன்னுடைய கிருபையை கிருபையிலேருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். கிருபியாளனே உன்னுடைய கிருபையிலேருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். கிருபியாளனே உன்னுடைய கிருபையிலேருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். கிருபியாளனே உன்னுடைய கிருபையிலேருந்து கிருபையிலேருந்து எங்களுக்கு கிருபை செய்யலான்னு கேட்டுக்கிட்டே இருங்க பத்து நாளைக்கு. ஆமாம், அதுக்கு அடுத்த வாரம் தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. ரெண்டாவது ரெண்டாவது பத்துக்கு நான் சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. கிருபியாளனே உன்னுடைய மகா கிருபையை கொண்டு எங்கள் கிருபை செய்யலாம். கிருபையாளனே உன் மகா கிருபையை கொண்டு எங்கள் கிருபை செய்யலான்னு பத்து நாளும் கேட்டுகிட்டே இருங்க. அப்புறம் தௌபா ரொம்ப செய்யுங்க. தௌபானா ரொம்ப எல்லாம் தெரியாதும்பிங்க. அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து எனக்கு கருணை காட்டலாம், எனக்கு கருணை காட்டலாம் அப்படின்னு செய்யுங்க. அப்புறம் எவ்வளோ முடியுமோ அதானே சொல்கிறேன். நூறுரூவா அனுப்புனா ஒரு நாளைக்கு மூணு ரூபா, ஆறு ரூபா அனுப்புனா ஒரு நா ஒரு மாதத்துக்கு இரநூறுவா. இது இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். இது இல்லாமல் கூட வசதி இல்லாதவங்கள நான் எதுவுமே கேட்கல, எதுவுமே சொல்லலை. வசதி இருக்கிறவங்க செய்ய முடியுந்தவங்க நீங்கள் உங்களுக்காண்டி இல்லை, அல்லாக்காண்டி இல்லை, உங்களுக்காண்டி செய்கிறோம். ஏன்னா உண்மையுமே ரஹமத்து தரங்கிறான், மறுமைக்கு ரஹமத்து தரங்கிறான். அது மலை மாதிரி விளைஞ்சிருமா, அது ரஹமத்து இருக்கான். அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். வசதி உள்ளவங்க இன்ஷால்லா சதக்கா பண்ணுங்கள். சதக்கா வந்து ஏன் நம்பரு, என் நம்பருக்குன்னா இந்த நான் பேசுகிற ஒம்பது ஒம்பதுக்கு இல்லை, எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு. எனக்கு அனுப்புன சதாக்காவுக்கு அனுப்புன நம்பர் என்ன நம்பர்னால் எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு, எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு. இதுக்கு அனுப்புனா எனக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்துடும். நான் சதக்காவுக்கு சேர்த்து அனுப்பிடுவேன் இன்ஷா அல்லாஹ். அதில் ரொம்ப நன்மை இருக்குது இன்ஷா அல்லாஹ், புரிஞ்சுக்குங்க. சரி, பாலா பாலஸ்தீன் மக்களுக்காக காப்பா காசா நாட்டு மக்களுக்காக துவா செய்யுங்க, எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். மூணு சன ஆண் பெண்ணுக்கான துவா செய்யுங்க, மூணு சன கபராளிக்காக துவா செய்யுங்க. தாய் தகப்பனுக்கு ம கபராளிகளுக்கு தொழுகாமல் மறந்துடாதீங்க. இந்த நாம் நோம்புல எல்லாரையும் எல்லாம் என்ன செய்வான், நான் விடுதலை செய்வான். அதை நம்ம துவா செஞ்சு தொழுது துவா செஞ்சு அனுப்பி வைப்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லாஹு அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகபிரத்து வாபியத்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாம், ஆமீன்.